என்னுடைய லக்னத்திற்கு எத்தனை வருஷம் இந்த கல்லை போடணும் அந்த மாதிரி கேட்கலாம். என்னுடைய லக்னம் அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது இப்ப சிம்ம லக்னமாக இருக்குது. நான் வந்து இப்போ பூர நட்சத்திரம் போயின்னு இருக்குது, நாலாவது பாதம். ரெண்டு வருஷம் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஸ்டோனோட வேல்யூ, அதுக்கப்புறம் வேல்யூ இருக்காது. இந்த லக்னம் மாற்றம் அடையும் போது உங்களுக்கு அதுல பிரச்சனை இருக்குதானா கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். எப்போதுமே ஒரு ஸ்டோன் போட்டோம் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை அதை ரிமூவ் பண்ணிட்டு தண்ணியில வாஷ் பண்ணிட்டு வெளியில எடுத்து வைக்கணும். இல்லைன்னா ஒரு டப்பால ஃபர்ஸ்ட் கல் போட்ட உடனே அங்க பிரச்சனை வருமானா வராது. கல்லை எப்போதுமே நம்ம பாக்கெட்ல வாங்கி அதே மாதிரி இங்க க்ளோஸ் பண்ணி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ராசிக்கல் போடும்போது எப்போதுமே இந்த அடியில ஆமா ஓப்பனா இருந்தாதான் அதோட.
அடியில. Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கடேஷ் நம்ம கூட இருக்காங்க. தொடர்ந்து அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆஹ் இன்னைக்கு வந்து ராசிக்கல் பத்தி நிறைய சந்தேகம் இருக்கு எங்களுக்கு கேட்கறதுக்காக. சோ அதுக்கான விளக்கம் தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆஹ் பொதுவா அந்த ராசிக்கல் போடுறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும், அதை தெரியாம இல்ல மாத்தி போடுறதுனால நமக்கு பாதிப்புகளும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப ராசிக்கல் நிஜமாவே வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது தானா?
ஆஹ் நீங்க ராசிக்கல் வந்து எதற்காக போடுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சிலர் வந்து நட்சத்திரங்கள் அடிப்படையில ராசிக்கல் அப்படிங்கிறது போடுவாங்க. சில கிரகங்கள் நம்மளுடைய லக்னம் அனுசரிச்சு ராசிக்கல் அப்படிங்கிறது போடுவாங்க. இவங்களுக்கு ராகு தசை நடக்குது, இப்ப ராகுவோட கல் போட்டா இவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். லக்னத்திற்கு அந்த ராகு பகவான், இன்றைய வளர்ந்த லக்னத்திற்கு அந்த ராகு பகவான் எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துதான் செய்யணும். உதாரணம், ஒருத்தங்களுக்கு மிதுன லக்னமாக இருக்குது. மிதுன லக்னத்துக்கு ராகு வந்து மகரத்துல இருக்கிறாரு. உங்களுக்கு இப்போ அந்த ராசிக்கல் போடுறது சரியான்னு கேட்டீங்கன்னா அது தவறு. அதே இது ஒருத்தங்களுக்கு வந்து திசை ராகு திசை நடக்கிறது, அந்த ராகு திசைக்கு ராகு பகவான் அதே விருச்சிகத்துல உட்கார்ந்து இருக்குது. விருச்சிகத்துல ராகு பலம் அப்படிங்கறத நீங்க சொல்லிடுவீங்க. ஆனா அந்த ரா அந்த திருவாதிரை ஆஹ் ராகு தசை நடக்கும்போது இந்த ராசிக்கல் இந்த இடத்துல போடுறது சரியான்னு கேட்டீங்கன்னா அங்க பிரச்சனை அவங்களுக்கு தானாகவே ஒரு பிரச்சனையை தானா தேடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அந்த ராசிக்கல்ல இருக்குதுன்னு சொல்லலாம். ஒரு லக்னம் எவ்வளவு பலம் பெறுகிறதோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், லக்னம் பலவான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த லக்னம் எவ்வளவு பலன் பெறுகிறதோ அதே மாதிரி அந்த நம்மளுடைய ராசி, அதாவது என்னுடைய தற்போது ஆஹ் அக்ஷய ராசி நம்ம எல்லாருக்கும் சொல்றது தெரியற மாதிரி சொல்லணும் அப்படின்னா என்னுடைய தசாநாதன், தசாநாதனுக்கு ராசிக்கல் போடுறவங்கன்னு இருக்கிறாங்க. திசைக்கு ராசி, புத்திக்கு ராசிக்கல் அப்படிங்கிறது போடுறவங்களும் இருக்காங்க. நிறைய பேர் நாங்களும் பார்த்திருக்கோம். ஏன்னா அந்த புக்திகள் மாறும்போது ராசிக்கல்லை மாற்றக்கூடிய ஒரு தன்மை. என்னுடைய லக்னமே இன்னைக்கு இது நிலையானது கிடையாது. நான் இன்னைக்கு வந்து சிம்ம லக்னத்துல பிறக்கிறேன், எனக்கு இப்ப இல்லைன்னா சிம்ம லக்னம் எனக்கு அக்ஷய லக்னம், நான் ஆகஸ்ட் மாசத்துல பிறந்திருக்கேன், என்னுடைய லக்னாதிபதி ரொம்ப பலமா இருக்கிறாரு, நான் போடலாமான்னு கேட்டீங்கன்னா அந்த காலகட்டத்துக்கு அது நல்லா இருக்கும். ஆனா என்னுடைய லக்னம் அந்த மாற்றம் அடைந்து எனக்கு வந்து கன்னியா லக்னமாக இருக்கும்போது விரையாதிபதி நட்சத்திரங்களை, விரையாதிபதி ஸ்டோன்ஸை நீங்க போட்டிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு அங்க விரயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ரொம்ப பலமா தேவையில்லாத பிரச்சனைகள், அலைச்சல், ஒரு இழப்பு உங்க வீட்டுல நடக்குமா உங்களுக்கு நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். ராசிக்கல் எத்தனை நாள் போடலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. லக்னம் மாறும்போது நம்மளுடைய கிரகங்களும் மாறுகிறது. இன்னைக்கு ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் நாளைக்கு லக்னம் மாறும்போது ஆறாம் பாவாதிபதியாக மாறுறாங்க. இன்னைக்கு பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகம் நாளைக்கு லக்னம் மாறும்போது அஷ்டமஸ்தானத்துல மாறுறாங்க. அப்ப அந்த ராசிக்கல் எந்த கிரகத்திற்காக போடுறீங்க அப்படிங்கறத தெரிஞ்சு போடணும். முதல்ல தெரிந்து அது போடுறது, என்னுடைய லக்னத்திற்கு எத்தனை வருஷம் இந்த கல்லை போடணும் அந்த மாதிரி கேட்கலாம்.
ம். ம்.
என்னுடைய லக்னம் அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது இப்ப சிம்ம லக்னமாக இருக்குது. நான் வந்து இப்போ பூர நட்சத்திரம் போயின்னு இருக்குது, நாலாவது பாதம். இன்னும் எத்தனை வருஷம் எனக்கு இந்த ஸ்டோன் போடலாம் அப்படின்னா ரெண்டு வருஷம் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஸ்டோனோட வேல்யூ, அதுக்கப்புறம் வேல்யூ இருக்காது. இந்த லக்னம் மாற்றம் அடையும் போது உங்களுக்கு அதுல பிரச்சனை இருக்குதானா கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். சிலருக்கு வந்து இந்த உம் சொல்ல போனோடனே இந்த பூர்வீகத்துல பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. பெரியவங்க போட்டாங்க அப்படின்னா பூர்வீகம் சம்பந்தப்பட்ட குலதெய்வம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு சரியா இருக்காது. ரொம்ப மெயினா சொல்ல போனோம்னா இந்த நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு குழந்தைகள் சம்பந்தப்பட்டதுல அவங்களுக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்தும். இதே குழந்தைகள் போட்டாங்க அப்படின்னா அந்த காதல் பிரச்சனையில அவங்க மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுவாங்க. அப்ப இந்த சூரியனோட கல் போடுறீங்க அப்படின்னா அது எத்தனை காலத்திற்கு போட வேண்டும் அப்படிங்கறத தெரிஞ்சு போடுங்க.
ம்.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில என்ன நடக்குது, இந்த கிரகம் உங்களை எத்தனை நாள் ஆழப்போகிறது, அந்த கிரகம் எனக்கு வலுவாக இருக்குதா, எத்தனை கால அளவு நம்ம ஒரு ஏதாட்டி ஒண்ணு வாங்கணும்னா அதுக்கு எக்ஸ்பெரிமெண்ட் டேட் அப்படிங்கறத பாக்குறோம். இந்த ராசிக்கல்லுக்கு எத்தனை நாள் எக்ஸ்பெரிமெண்ட் டேட், அதுக்கப்புறம் அதை மாத்தணுமானா கண்டிப்பாக மாத்தணும்.
ஓகே. இப்போ ராசிக்கல் போடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அவங்களோட வசதிக்கு ஏத்த மாதிரி போடுவாங்க. அஹ் இப்போ கால் பவுன்ல முடிஞ்சவங்க கால் பவுன்ல வந்து மோதிரம் வாங்கி அதுல ஒரு கல் வாங்குவாங்க.
இல்லாட்டி அரை பவுன் முடிகிறவங்க அரை பவுன்ல போடுவாங்க. சோ இந்த மாதிரி நமக்கு எப்படி வசதி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாமா, இல்ல இந்த அளவுல போடும்போதுதான் அதற்கான பலன் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இப்போ இந்த கால் போற அரைப்பவுன் அப்படிங்கிறது தங்கத்தை சொல்றோம்.
ம்.
ஆனா அங்க ராசிக்கல்லுக்கு வந்து அப்படி வராது.
ம்.
ஏன்னா அங்க கேரக்ட் அளவுன்னு சொல்லுவாங்க ராசிக்கல்லை பொறுத்த வரைக்கும்.
ம்.
இப்போ உதாரணம் சொல்ல போனீங்கன்னா ஒரு வந்து முத்து ஆஹ் போடுறோம், மாணிக்கம் முத்து போடுறோம். நம்ம முத்து போடும்போது என்னுடைய உடல் அப்படிங்கிறது என்னுடைய எடை அனுசரித்து தான். நான் ஒரு அறுபது கிலோ இருந்தேன், நான் இருபது கிலோக்கு ஒரு கேரட் அப்படிங்கிறது போடணும். இப்ப நான் அறுபது கிலோ அப்படின்னா மூணு கேரட்ல முத்து ஸ்டோன் அப்படிங்கிறது வாங்கி எனக்கு போடணும். இப்போ ரூபி அப்படின்னாலுமே அதே அதுதான். என்னுடைய உடல் எடை எவ்வளவோ அந்த அளவு தான் எனக்கு அந்த ராசிக்கல்ங்கிறது பவர் கொடுக்கும். இல்லைன்னா நீங்க அதை போடுறதும் ஒண்ணுதான், போடாம இருக்கிறதும் ஒண்ணுதான். நான் இப்ப வாங்குறேன் கடையில இருந்து சின்னதா ஒண்ணு டைமண்ட் வாங்கி போடுறேன். டைமண்ட் நான் போடக்கூடாது, ஆனா எனக்கு மூக்குத்தி வாங்கி போடணுங்கிற ஒரு எண்ணம் நான் போடுறேன். அதனால எனக்கு பாதிப்பு ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்தாது. அதுக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. பட் அந்த வைரம் அப்படிங்கிறது இத்தனை கேரட் அளவு கூடி விட்டது அப்படின்னா என்னுடைய உடல் பாதிப்பு ஏற்படுத்துமானா பாதிப்பு ஏற்படுத்தும். எனக்கு நோய் தாக்கம் தருமானா கண்டிப்பாக நோய் தாக்கம் அப்படிங்கிறது அங்க தரும்,
ஓகே. இந்த ராசிக்கல் மாத்தி போடுறதுனால நோய் வர அளவுக்கு பாதிப்பு இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். நீங்க இப்போ இந்த ப்ளூ சஃபயர்னு சொல்லுவோம். இந்த கன்னியா லக்னக்காரங்க ப்ளூ சஃபயர் அப்படிங்கிறது போடுவாங்க. அவங்க லக்னத்திற்கு கன்னியா லக்னத்திற்கு சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படும். சிலருக்கு கடன் அழுத்தம் அப்படிங்கிறது இருக்கும். என்னுடைய நண்பர் கன்னியா லக்னம் அக்ஷய லக்னமாக இருந்தது. ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்ட்டு ப்ளூ சஃபயர் வாங்கி போட்டாங்க. அவங்களுக்கு எங்க இருந்தது அப்படின்னா சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஐந்தாம் அதிபதி ஸ்டோன் அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. அதுக்கு வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்கிறாரு அப்படின்னு. கடன் அளவு அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாயிடுச்சு. அதே மாதிரி கழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை அவங்களுக்கு அதிகமாகவே இருந்தது. அப்போ கடன் அப்படிங்கிறது நம்ம குறைக்க முடியாது, அவர்களாக அதை ஏற்படுத்தியது. ஒரு கடனை வாங்குவதற்கு மறுகடன் அப்படிங்கிறது அந்த இந்திர நீலக்கல் அவங்களுக்கு கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். அப்ப இவங்களுக்கு என்ன சொன்னோம் அப்படின்னா இந்த கழுத்து சம்பந்தப்பட்ட டிஸ்க் ப்ராப்ளம் இந்த பக்கம் உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தது. அவங்கள்ட்ட சொன்னது, இந்த ஸ்டோன் எத்தனை நாளா போட்டிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஆறு மாசமாச்சு போட்டிருக்கோம்னாங்க. அதுல இருந்தா கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாச்சானா, ஆமா அதுல இருந்து தான் கடன் தொகை கட்டாம இன்னொரு லோன் வாங்க வேண்டியது இப்ப அடைஞ்சுட்டு இருக்கோம், இப்ப பெருசாயிருச்சு அப்படின்னாங்க. சரிங்க ஒண்ணு பண்ணுங்க, எனக்காக இந்த ஒரு ஸ்டோனை ஒரு ஒரு வாரம் அவுத்து வைங்க அப்படிம்போம்.
ஏன் அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா எல்லாரையும் நம்ம நம்ப புரிய வைக்க முடியாது, சில நிகழ்வுகளால் மட்டுமே அவங்கள உணர வைக்க முடியும். எப்போதுமே ஒரு ஸ்டோன் போட்டோம் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை அதை ரிமூவ் பண்ணிட்டு தண்ணியில வாஷ் பண்ணிட்டு வெளியில எடுத்து வைக்கணும். இல்லைன்னா ஒரு டப்பால மரப்பெட்டியில அடைச்சு வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதோட ஊர்ஜம் அது தன்னை பலப்படுத்தி கொள்ள, நம்ம உடம்புல உள்ள நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அதை எடுத்து அது பலம் இல்லாம ஆயிரும்னு சொல்லுவாங்க. அப்ப அது ஒரு மட மரப்பெட்டியில அதை அடைச்சு வைக்கணும். அப்பதான் அதோட தன்னை அதை உணர்த்தி கொள்றதுக்கு அது ஓகேவா இருக்கும். அப்ப அவங்கள்ட்ட சொல்லி ஒரு பதினோரு நாள் அதை அடைச்சு வைங்க, இந்த நிகழ்வை மட்டும்தான் சொன்னேன், அடைச்சு வைங்க அப்படின்னு. சரி அப்படின்னாங்க. இந்த கழுத்து சம்பந்தப்பட்டது பதினோரு நாள் கழிஞ்சு அவங்களுக்கு வலியோ அந்த தேய்மானமோ கழுத்தை அவங்களுக்கு திருப்பவே முடியாது அந்த மாதிரி இருந்தது. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அது விலகிச்சு அதோட தன்மை பதினோரு நாட்கள் அவங்களுக்கு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது கொடுத்தது.
ம், ம்.
இது நடந்த உண்மை. நான் பார்த்த ஜாதகங்கள் அக்ஷய லக்ன பத்ததிப்படி நான் பார்த்த ஜாதகங்கள்ல ஜாதகம்.
ம்.
அப்ப நான் வந்து சரி இதை மாத்தி இப்போ உங்களுக்கு கழுத்து வலி எப்படி இருக்குன்னு, கழுத்து வலி கொஞ்சம் பரவாயில்ல, என்ன மாத்திரை சாப்பிட்டேன்னு தெரியல, எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டேன்னாங்க. சரிங்க, இந்த ப்ளூ சஃபர் அப்படிங்கிறது போடக்கூடாது, நீங்க கழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த நாள் எப்போ இதை போட்டீங்களோ அப்பத்துல இருந்து தான் வர ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு மாசம் நாற்பத்தோரு நாள் தடங்குனாதான் நம்ம உடம்புல அதை ஏத்துக்க ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் கல் போட்ட உடனே அங்க பிரச்சனை வருமானா வராது. கல்லை எப்போதுமே நம்ம பாக்கெட்ல வாங்கி அதை கொஞ்சம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போட சொல்லுவாங்க. நாற்பத்தோரு நாள்ல எந்த எஃபெக்டும் கொடுக்காது, அதுக்கப்புறம் தான் அதோட தன்மையை அது வெளிப்படுத்தும். அதுக்கப்புறத்துல இருந்துதான் உங்களுக்கு இந்த மாற்றம் கிடைச்சிருக்கும் அப்படின்னா ஆமா அப்படின்னாங்க. இதை நீங்க போட வேண்டாம், கொஞ்சம் ரிமூவ் பண்ணிக்கோங்க, சில காலங்கள் அதை மாற்றி வைங்க அப்படிங்கறத அவங்களுக்கு சொன்னோம். அவங்களுக்கும் அது ஓரளவு புரிஞ்சுது. ஓகே நான் போடல அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டாங்க. ஆனா அதோட விலை அதிகம் அப்படின்னாங்க. கல்லோட விலை கொஞ்சம் அதிகம் தான், இல்லைன்னு சொல்லல. நான் ஒரிஜினலா வாங்கி போடக்கூடிய ஒரு கல்லோட தன்மை அப்படிங்கிறது அப்படிதான் இருக்கும். ஆனா கடன் சுமை அப்படிங்கிறது, கொடுத்த பணம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக விலகி, பெரிய கடனா இருந்தது கொஞ்சம் கம்மியாகி கொஞ்சம் கடனாக அவங்களுக்கு மாறிடுச்சு அப்படிங்கிறது சொன்னாங்க. அடுத்த ஆறு மாத காலத்துல அவங்கள சந்தித்த போது இவ்வளவு மாற்றங்கள் நடக்குமான்னா ஒரு கல் போடுவது மூலமாக அவங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே. அதே மாதிரி இந்த மோதிரம் போடுறதுக்கு எந்த விரல் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. ஏன்னா சிலவங்க பாத்தீங்கன்னா ஆள்காட்டி விரல்ல போட்டிருப்பாங்க, சிலவங்க சுண்டு விரல்ல போட்டு நம்ம பார்த்திருக்கோம். மோதிரம் போடுறதுக்கு தான் மோதிர விரல் அப்படின்னு சொல்றோம். சோ இந்த மாதிரி விரல்கள் மாற்றி போடுறதுனால ஏதாவது பிரச்சனை இருக்குமா? இல்ல ராசிக்கல் எந்த விரல்ல போடணும்?
ராசிக்கல் எப்போதுமே மோதிர விரல்ல அப்படிங்கிறது போடணும். பொதுவாக அந்த நரம்பு சம்பந்தப்பட்டது, இங்க இருக்கிற ஒரு இயக்கம், ரத்த ஓட்டமும் நரம்பும் நமக்கு வந்து போய் சேரணும். அதே மாதிரி இங்க க்ளோஸ் பண்ணி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ராசிக்கல் போடும்போது எப்போதுமே இந்த அடியில, ஆமா, ஓப்பனா இருந்தாதான் அதோட டைரக்ட் ரெஃப்ளெக்ஷன் நமக்கு கிடைக்கும், நம்ம உடம்புல அது ஏத்துக்கும்.
அடியில.
அது உடனே ஏத்துக்காது, நாற்பத்தோரு நாள் அது கழிஞ்சுதான் நம்ம உடம்புல அது வந்து ஆக்டிவேஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ மோதிர விரல்கள்ல மட்டுமே அந்த ராசிகள் சம்பந்தப்பட்ட மோதிரங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக போடணும்.
ஓகே. இப்போ ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு கற்கள், இல்ல என்ன திசை நடக்குதோ அதுக்கேத்த மாதிரி கற்களை மாத்தி போடலாம் அப்படிலாம் சொல்றீங்க. சிலவங்க வந்து நவரத்ன கற்களை வந்து மொத்தமாவே வந்து போட்டிருப்பாங்க. சோ இதனுடைய பலன் எப்படி இருக்கும்? இது வந்து நிஜமாவே உங்களுக்கு நல்லது பண்ணுமா, இல்ல வேற ஏதாவது பேக் ஃபயர் ஆகுமா? இதை எப்படி பார்க்கலாம்?
இத வந்து பொதுவா சொல்லணும் அப்படின்னா முதலே சொன்னதுதான், ஒரு கல்லோட தன்மை அப்படிங்கிறது நம்மளுடைய எடையோட அளவு பொறுத்து தான் அது எனக்கு வேலை பார்க்கும். நவரத்தனம் அப்படிங்கிறது எல்லாருமே போட்டுக்கலாம். நவகிரக தாக்கத்திற்காக, நவகிரகங்கள் நம்ம கூட இருக்கிறதுக்காக போடப்படுறது. அது எஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது, போட்டுக்கலாம், அவ்வளவுதான். சிலர் வந்து அந்த நவகிரகத்தை தன்னோட வச்சுக்கிறதுக்காக போட்டுப்பாங்க. சிலர் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த ரூபி வந்து இத்தனை ஒரு அளவு, அந்த ஒரு நல்ல ஒரு ஆஜானுபாகுவாக இருக்கக்கூடிய ஒரு நபர் கண்ணு மாத்திரம் கல்லு மாத்திரம் கண்ணை பறிக்கிற மாதிரி விரல்ல போட்டிருப்பாரு. அவருக்கு அது எஃபெக்ட் பண்ணுமானா கண்டிப்பா பண்ணும். நீங்க நவகிரக மோதிரம் பாக்குற போட்டிருக்கிறவங்களோட இந்த கல் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஒரு தனித்துவத்தை அவங்களுக்கு எடுத்து காட்டும்னே சொல்லலாம்.
ம், ம்.
அதுல எஃபெக்டிவ் இருக்குதானா கண்டிப்பாக இருக்குது.
ஆ.
இந்த நவகிரக கல் போட்டுக்கிறாங்க, வெளியில போட்டுக்கிறாங்க, தங்கத்துல போட்டுக்கிறாங்க, அப்படி கிடையாது. அது அந்த அளவுக்கு எஃபெக்டிவ் அப்படிங்கிறது கிடையாது. அதனால பிரச்சனைகள் வருமானா கண்டிப்பாக இல்லை.
ஓகே.
அது வந்து ஒரு மீடியேட்டர் மாதிரி போட்டுக்கலாம். நவகிரகத்தை தன்னுடன் அணைத்து கொண்டதாக ஒரு அவ்வளவுதான், போட்டுக்கலாம்.
ஓகே. சோ இவ்வளவு நேரம் வந்து எங்களுடைய கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.